எவ்வளோ அழகாக இருக்குது எங்கள் ஊர் பசுமையெல்லாம் காமிக்கலான்னு லைவ் ஆன் பண்ணால் லைவ் யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க, யாருமே ஒரு ஹாய் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
மூங்கில் கரண்ட் மரத்துல
மூங்கில் மரமெல்லாம் வெட்டிட்டாங்களே. சுச்சோ, மூங்கில் மரத்தை பாருங்கள் எப்படி வெட்டிட்டாங்க.
கரண்ட் கம்பி சுத்தின்னு வச்சிருக்காங்க.
எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு கூட யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
லைனே கிடையாது.
ஆனால் லைவ் போட்டால் லைவ் ஆன் யாருமே வரலையே, ஒருத்தர் ரெண்டு பேர் கூட வர மாட்டேங்கிறாங்க. சே, குச்சிக்கிழங்கு குச்சி சார், குச்சிக்கிழங்கு குச்சி தானே இதெல்லாம். அது வெட்டி வேஸ்ட்டாக போடாமல் ரோட்டோரத்தில் வச்ச மரக்கன்றுகளுக்கு மறைச்சி கட்டியிருக்கிறாங்க. சூப்பர். ஆனால் இது வந்து காற்றுக்கு விழுந்துருச்சு.
சட்டை போட்டு தெரியவே நமக்கு.
அடடடடா. வேப்பங்கன்று, அரச மரம், இது அரச மரம், ஆலமரம்.
ஆமா,
எங்கள் ஊர் ரோடு எப்படி இருக்கு சொல்லுங்க.
மூணு மரத்துல மேல பிள்ளைங்க குட்டியா அந்த
மேலே வரைக்கும் போயிருக்குது மரம். நம்ம போகிற அடே மனுஷனா இவன்லா சாமி, இத்தனை வேகமா ஓட்டிட்டு போறான். காதை கொய்யின்றுச்சு. சோ, கிளி கத்துது.
அன்னைக்கு அந்த குருவிக்கு வர இந்த மரத்துல வர
ஐய், பொந்திருக்குது.
அன்னைக்கு அந்த குருவிக்கு விட்டுருக்கவே கூடாது. அது காக்கா தீர்த்து கூட்டு வச்சாங்க.
இந்த புறா புறா தெரிகிறது. ஆலமரம்.
அது புறா இல்லை, எறா. இது சுறா.
சந்தைக்கு போகலாம் வாங்க. சந்தைக்கு போய் என்ன வாங்குறது? சும்மா வாக்கிங் போன மாதிரி போயிட்டு அப்படியே சந்தைக்கு போயிட்டு ஜாலியாக வரலாம் வாங்க.
மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல்
ஈவினிங் மணி 5 ஆச்சு.
அதை வானம் அண்ணாந்து பார்க்கும் நான் தூரத் தெரியும் வானம். சத்தம் கேட்டு
பாட்டு பாட்டு பாடுனா ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க.
பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா,
பால் நிலவே கேட்டு
வார்த்தையிலே வளைக்கட்டுமா.
வலிக்கட்டுமா வானவில்ல சேர்த்து.
யாருமே பக்காது இந்த லைவே. என்ன வேணா பேசிக்கலாம். ஜாலி.
இது வீடியோ தானே, லாங் வீடியோ.
அதான் இடையில வந்து யாருமே பார்க்க போறது கிடையாது.
இது வேற சும்மாவே இருக்குது இந்த பக்கம். 4 பாக்கெட் 100 ரூபாய்க்கு காளான் விற்கிறாங்களாமாப்பா, நம்மளே மாதிரியே.
காளான் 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 4 பாக்கெட்டு 100 ரூபாய், 4 பாக்கெட்டு 100 ரூபாய்.
சொல்லி குட்டி கொடுத்தாலும் கிடைக்கலையா? செய்ய செய்ய
ஏ சியா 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 இப்படி தானே எடுக்கணும், தூரமாக மேலே ஹைட்டாக வச்சு.
ஊருக்குள்ளே நான் இருந்தேன் தீவுக்குள்ளே
எல்லாம் நம்ம ஊருக்காரங்க.
நான் பரப்பேன் பேப்பி தம்பி.
தேங்காய்
மின்மினிகள் கண்ணில் வந்து சேருதடா,
காளான் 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 விவசாயம். சிப்பி காளான் 4 பாக்கெட் 100 ரூபாயாம். பப்பாளியெல்லாம் இருக்கிறது, ஆனால் பச்சையாக இருக்குது. மஞ்சள் எல்லாம் அங்கே காய போட்டிருக்காங்க.
அறுத்து போட்டுருக்காங்க.
அங்கே காய போட்டிருக்காங்கள, வெட்டியாச்சு.
ஊருக்குள்ளே
இது ஒரு பப்பாளி மரத்துல பயங்கரமா இத்தனை காய் காய்ச்சிருக்குது.
3 கிண 4 கிண.
தச்சோட்ட மரம். வாவ், இத்தனை பப்பாளி. ஆனா எதுவுமே நம்மளுக்கு கை கட்டாது. 4 பாக்கெட் 100 ரூபாய்ன்னு காளான் வித்துட்டு இருக்காங்க. நானும் மை சிஸ்டரும் 2 பேரும் நடையா நடந்து சந்திக்க போறோம். போற வழியில பாருங்க, காளான் வித்துட்டு இருக்கிறாங்க. 4 பாக்கெட் 100 ரூபாயாமா.
ஐயோ
ஹாய் வா,
ஹாய் கண்ணா.
இது கருணாவா?
ரெண்டு பேரும் ஒண்ணா வரானு.
மாமா மச்சான் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. 4 பாக்கெட் 100 ரூபாய், 4 பாக்கெட். இந்த கார்ல தான் 4 பாக்கெட் 100 ரூபாய்னு காளான் விற்கிறாங்களாமா. இங்க.
நம்பவே முடியலையே ராசா.
எனக்கு பத்தாம் பள்ளிக்கூடம் போயிட்டு நெஞ்சு வலிக்குது குஞ்சு வலிக்குதுன்னு ஓடியாந்த மாதிரி இருக்கு.
அதுக்குள்ள 10வது முடிக்க போறா.
காத்தால பொட்டு பூவெல்லாம் வச்சு அழகா மேக்கப் போட்டு பூ போட்டு சாமி போட்டு உடனே பள்ளிக்கூடத்துல விட்டு போட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே நெஞ்சு வலிக்குதுன்னு யாருனையா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. வந்து கூட்டிட்டு போங்க.
பாப்பா, நம்ம அந்த இடத்துல வீடியோ ஸ்டார்ட் பண்ணலேருந்து இப்போ தான் 6 நிமிஷம் இருக்குது. 6 நிமிஷம் அதுக்குள்ள இங்கேயே வந்துட்டோமா?
ஆமா,
இன்னமே 5 நிமிஷத்துக்குள்ளே வரலாம். நம்ம ஸ்லோவாக தானே வர்றோம்.
நான் 2 நிமிஷத்துல வந்துடுவேன். நீ தான். நான் தனியா வந்தா எங்கேயாவது இருப்பேன் தெரியுமா?
நான் விசுக்கி விசுக்கி வரேன். ஒவ்வொரு நாளைக்கு ரொம்ப ஐயோ புறா புறா தெரியும், புறா போயிட்டு இருக்குது.
அங்க பாரு.
பறக்குது பறக்குது.
மியூட் போடு, ஆஃப் பண்ணி கண்டினியூ பண்ணாத.
ம்,
நான் எடு பஸ்.
நம்ம ஊர் பஸ் வருது. என்ன லேட்டா போகுது இன்னைக்கு?
5:30க்கு விடியுது.
ஆமா, நான் கூட இது கேசவன் நினைச்சேன்.
5:15 தான் ஆச்சு.
கேசவன்
5:15 ஆயிருக்காது.
டைமே தெரிய மாட்டேங்குது.
நல்ல வேலை நேற்று போட்டு வந்தேன். ஆனால் எப்படி வலிச்சு போயிட்டாங்க, எப்படி எனக்கு தோணுச்சுன்னே தெரியல. டேய், கிளி பிடிச்சி தரேன்னு சொன்னேன் இல்லடா?
இல்லையே.
எங்கடா கிளி?
இல்லையா பிடிக்காத.
கிளி வந்து இவனை பிடிச்சிட்டு போயிடுறான். கிளியாமா?
புளி வந்து பிடிச்சிட்டு போயிருன்னு சொல்லுவனே.
நாங்களே அன்னைக்கு ஒரு கிளி பிடிச்சோண்டா, பிடிச்சிட்டு கூட அங்கேயே விட்டோம்.
அது குட்டி அழகா இருந்துச்சானா செம்மையில அது. ஏன் விட்டுட்டேன் நானு? இல்ல, மனசு வந்து எப்படி விட்டேன் நான் அந்த கிளிய? எனக்கு ராமக்குட்டி தான் வேணும். இல்லைன்னா ரொம்ப குட்டி கிளியா வேணும்.
வீட்டுன்னு தலை சுத்துது.
எது
நில்ல,
மங்காச்சி மயங்கி இது வந்துடாது, உன்னையெல்லாம் தூக்க முடியாது சாமி.
கிருகிருன்னு சுத்துது.
பித்த உடம்பு டீ கம்மியாக போய்
என்னடா வம்பா இருக்குது இப்படி ஒரு தலை சுத்தல்.
அந்த கோணப்பிள்ளைங்க மரத்தில் தான் பாப்பா நான் லைவ்ல காமிச்சிட்டு இருந்தேன். கீழே பொறுக்கிட்டு இருந்தேன்னா தொப்புன்னு சோலை அப்படியே 5-6 சோலையை அப்படியே தொப்புன்னு விழுந்துச்சு.
இந்த பக்கமாவா?
வேற லெவலு.
நடு ரோட்ல போயிட்டு இருக்கிறேன்.
Bharathi matriculation high secondary school. சந்தைக்கு போகிற ஊர் வந்துருச்சு. இந்த ஊரை காமிக்கலாமா? இந்த ஊரை காமிக்கிறதா?
என்ன
அதனால இப்படி பிடிச்சிட்டு வரேன்.
பேர் நல்லா
குஞ்சாண்டியூர். குஞ்சாண்டியூர் போயிட்டு வந்துட்டோம்.
ஒவ்வொருத்தர் ஊருக்கு போறதுன்னா குஞ்சாண்டு
குஞ்சாண்டியூர்ல வந்து சந்தைக்கு வந்திருக்கிறோம். வாங்க போவோம். சந்தை பக்கத்தில் வந்துருச்சு. ஜா ஐயோ குழப்பிள்ளைங்க மரத்துல சொல சொலையா தொங்குது, பழுத்து பழுத்து தொங்குது.
அதையாச்சும் குருவி காக்காய் கொடுங்க. பொறிச்சு பொறிச்சு எது இருந்தாலும் தின்றது.
ஜா வேற லெவலில் பழுத்து இருக்குதுப்பா. அப்பா கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
என்னடா இப்போ இருந்தாலும் பொறுக்கிறது காய் நிறைய இருக்கிறாங்க. இந்த ஊரே பூரா வாய் திறந்துருக்காது.
ஜா
இப்பதான்
போது முள்ளு பில்லு சால்ல
முள்ளுதான் பில்லு.
மேல நிறைய இருக்கு.
குருவி பொறிக்கும் போது பில்லு வருதா இல்லையா?
ஆமா வெடிக்குதுல, வெடிக்கிறத கொத்தக்கு போகும். காட்டு. ஆய் கொணப்புளியங்கா
அதான் தர முடியாது.
வேண்டாம். கிளி வேற கத்திட்டு கிடக்குது, கொத்திட்டு கிடக்க மாட்டேங்குது.
என்ன
சந்தை இருக்குமா இல்லையான்னு தெரியல. வேறு வேறுனா நடந்து வந்திருக்கிறோம்.
உனக்கு சட்டை பிச்சா பாசட்டை வாங்கிட்டு வந்து நல்லா கடலை வாங்கி கொடுத்தா நீ சந்தையில் சாமான் வாங்கிட்டு இருந்தியா?
ம்
ம் கடலை வாங்கி தரேன்.
ம் ம் ம்
ம் இல்லை
என்ன சந்தையவே காணோம். இன்னைக்கு திங்கக்கிழமை தானே?
ஆஹா
திங்கக்கிழமை தான் சந்தை. 12 நிமிஷம். ஆமாம், இங்கே வர
வேணா இந்த பை. எப்படி போட்டோ எடுப்ப? எப்படி வீடியோ எடுப்ப?
அதான் தெரியலையே.
கட் பண்ணி வை, ஏதாவது ஒரு வீடியோ.
சந்தை வந்துருச்சு. சந்தைக்கு தான் போகிறோம். இன்னைக்கு தான் காய்கறி கடையவே ஒன்னையுமே காணுமே. என்னடா வம்பா இருக்குது. காய்கறி கடையே அதிகமாக இல்லை. பழக்கடை இருக்குது, போண்டா ஸ்நாக்ஸ் கடை இருக்கு. இன்னைக்கு என்ன காய்கறி கடையவே ஒன்னையுமே காணோம். சரி ஓகே, நான் போய் செலவெல்லாம் வாங்கிட்டு வரேன். காய்கறி கடையவே ஒண்ணுமே காணுமே. வரேங்க வரேங்க, என்ன வாங்கலாம்? இன்னைக்கு தக்காளி எல்லாம் என்ன விலைன்னு தெரியல, பார்ப்போம்.